Hello government officers, welcome to I K Engineering Academy. நம்ம வந்து தொடர்ந்து ஜிஐ டேக் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பொருட்களில் நம்ம பார்த்துருவோம். தமிழ்நாட்டில் விளையக்கூடிய எந்தெந்த பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். இது வந்து டெய்லியுமே ஒரு சும்மா வந்து நம்ம ஒரு நோட்டில் இப்போ நம்ம நடத்துறது எல்லாத்தையுமே காப்பி பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ஒரு டூ வீக்ஸ் ஒன்ஸ் ஒன்ஸ் வந்து நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு அடுத்து போக போக ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் அப்படியே கொஞ்சம் கண்ணால் திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். இதில் முக்கால்வாசி பொருட்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் பொருட்கள் வந்து நமக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா நம்ம டென்த்து சோஷியல் சயின்ஸ் புக்லேயே அது இருக்கும். அது இல்லாமல் நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் நிறைய பார்ப்போம். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வரக்கூடிய எக்ஸாம் நமக்கு டிசம்பரில் தான் வரும். அதுக்கு முன்னாடி கூட நிறைய பொருட்களுக்கு என்ன கொடுக்கலாம், ஜிஐ டேகு கொடுக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாகவும் இது கொஷின்ஸ் வரும். உங்களுக்கு ஜிஐ டேக் புவிசார் குறியீடு அப்படின்ற இடத்துலையும் உங்களுக்கு இது ஜியாகிரபியும் சரி, தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகமும் சரி, இது எல்லாத்துலேயுமே சேர்ந்து ஒரு வர ஒரு டாபிக் தான் இந்த புவிசார் குறியீடு அப்படின்றது. ஏன்னா நம்மளுடைய சிறப்புகள், தமிழகத்தோட சிறப்புகள் எல்லாமே நமக்கு வந்து கொஷின்ஸாக கேட்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லா ஆங்கிள்லையும் படிச்சுக்கிறது, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆங்கிளில் படிச்சுக்கிறது தான் எப்பவுமே பெஸ்ட்டு. வாங்க இதில் போகலாம். இதில் வந்து ஏன் மாவட்டமும் முக்கியம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, சம்டைம் இன்டெப்த்தாக எடுக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து முதல்லாம் வந்து எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரு மேட்ச் the following கொடுக்குறாங்க அப்படின்னா அதோட விளக்கம் இருக்கும், பக்கத்துலேயே ப்ராக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க. இப்போ அப்பெல்லாம் இல்லை, நம்ம வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி தான். ஆனால் பொறுத்துக்கவும் இப்போல்லாம் வருது. நம்மளே வந்து அதை வந்து நம்மளோட அசர்ஷன் பண்ணி அதுக்கப்புறமா இது சரியா தப்பா அப்படின்ற மாதிரி நம்ம ஃபைண்ட் பண்ணுற மாதிரியான கொஷின்ஸும் இருக்குது. அதனால நம்ம எதை படித்தாலும் ஒரு கம்ப்ளீட்டாக படிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புளியங்குடியில விளையக்கூடிய எலுமிச்சை பழத்துக்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. இந்த புளியங்குடி எங்க இருக்கு அப்படின்னா தென்காசி மாவட்டத்துல இருக்கு. அடுத்து சம்பா மிளகாய் வத்தல், சம் சம்பா மிளகாய் வத்தல் இது ஒரு வற்றல். இது வந்து விருதுநகர்ல செய்யறாங்க. இந்த விருதுநகர்ல செய்யக்கூடிய சம்பா மிளகாய் வத்தலுக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. முன்னாடி நம்ம மிளகான்னு பார்த்தோம், குண்டு மிளகா, அது எங்க ராமநாதபுரத்துல பார்த்தோம். அடுத்து செட்டிக்குளம், ஆக்சுவலா இது செட்டிக்குளம், சி இல்ல, செட்டிக்குளம் சின்ன வெங்காயத்துக்கு புவிசார் குறியீடு வழங்கினாங்க. இது நமக்கு இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு அந்த இந்த இயர்ல இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல வழங்கினது தான் இந்த சின்னம், அதாவது புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. இது எந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம். செட்டிக்குளம் சின்ன வெங்காயம் எந்த மாவட்டம்? பெரம்பலூர் மாவட்டம். சித்திரைக்கார் அரிசி ராமநாதபுரம். ராமநாதபுரத்துல ஏற்கனவே என்ன பார்த்தோம்? குண்டூர் மிளகா பார்த்தோம், குண்டு மிளகா. குண்டு மிளகானா ராமநாதபுரம். சித்திரைக்கார அரிசினாலும் என்னது? ராமநாதபுரம். எப்பவுமே ஒரு டிஸ்ட்ரிக்ட் வருது அப்படின்னா அந்த மாவட்டத்துல ஏற்கனவே என்ன பொருள் பார்த்தோம் அப்படின்றத சேர்த்து படிச்சுக்கோங்க. இன்னும் நீங்க எழுதுறது கூட தனித்தனியா பிரிச்சு எழுதிக்கலாம். இப்ப திருச்சி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி அப்படின்னு எழுதலாம். இல்லையா இப்ப நம்ம வெற்றிலை வந்து மூணு இடத்துல பார்த்தோம். தஞ்சாவூர்ல கும்பகோணம், மதுரையில சோழவந்தான், தூத்துக்குடியில ஆத்தூர் பார்த்தோம். இந்த மாதிரி பொருளை வச்சு கம்பைண்டா வரதையும் எழுதிக்கலாம். இல்ல மாவட்டத்தை வச்சு ஒரே மாவட்டத்துல நிறைய நிறைய ஊரு, நிறைய நிறைய பொருட்கள் இருக்கு அப்படின்னா அதையும் நீங்க எழுதிக்கலாம். இப்படி எழுதிக்கிட்டீங்கன்னா படிக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும். இது ஒரு ஷார்ட்கட் மாதிரி, ஆஹ் மூளைக்கும் இது சீக்கிரமா வந்து என்ன ஆகும், அப்சர்வ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கும். அதுக்காக தான் சொல்றேன். அப்படி இல்லை வரிசையா எழுதினாலும் படிக்கும்போது படிக்கும்போது இந்த மாவட்டத்துக்கு ஏற்கனவே என்ன பார்த்தோம், அடுத்த மாவட்டத்துக்கு என்ன பார்க்குறோம். இப்போ ராமநாதபுரம்னா அங்க குண்டு மிளகா பார்த்தோம், இங்க என்ன பார்க்குறோம், ராமநாதபுரத்துல சித்திரைக்கார அரிசி பார்க்குறோம். இப்படி வரிசையா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, இது நமக்கே தெரியும். ஸ்ரீவில்லிபுத்தூர் எங்க இருக்கு? விருதுநகர் மாவட்டத்துல இருக்கு. இதே விருதுநகர்ல என்ன பார்த்தோம் முன்னாடி? சம்பா மிளகாய் வத்தல் பார்த்தோம். பால்கோவா சம்பா மிளகாய் வத்தல்னாலே விருதுநகர். இல்ல பால்கோவா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கரெக்டா வந்துடணும், இது நமக்கே தெரியும். அடுத்து கோவில்பட்டி, கோவில்பட்டியில கடலை மிட்டாய். கோவில்பட்டி எங்க இருக்கு? தூத்துக்குடியில இருக்கு. சரிங்களா? இதே தூத்துக்குடியில நம்ம முன்னாடி என்ன பார்த்தோம்? ஆத்தூர்ல இருக்கக்கூடிய வெற்றிலை பார்த்தோமா? இப்ப கோவில்பட்டி கடலை மிட்டாய் பார்க்கிறோம். அடுத்து பழனி பஞ்சாமிர்தம், இது எங்க இருக்கு? திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கு. மணப்பாறை முறுக்கு, இது திருச்சி மாவட்டத்துல இருக்கு. ஊட்டி வறுக்கி நீலகிரி, முன்னாடி நீலகிரியில டீ தூள் பார்த்தோம், இப்ப வறுக்கி பார்க்கிறோம், ஊட்டி வறுக்கி. அடுத்து உடன்குடி பனங்கருப்பட்டி, இதுவும் தூத்துக்குடி. கோவில்பட்டி கடலை மிட்டாய் தூத்துக்குடியில பார்த்தோம். வெற்றிலை பார்த்தோம் ஆத்தூர்ல, அது எங்க இருக்கு? தூத்துக்குடியில இருக்கு. இப்ப உடன்குடி அப்படின்ற இடத்துல தயாரிக்கக்கூடிய பனங்கருப்பட்டிக்கு வந்து ஜே டேக் கொடுத்துருக்காங்க. இது எந்த மாவட்டம்? தூத்துக்குடி. சேலம் ஜவ்வரிசி, சேலம்னாலே ஜவ்வரிசி ஃபேக்டரிஸ் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு எயித்து தமிழ் புக்ல படிப்போம். அது எங்க? சேலம் தான். மார்த்தாண்டம் தேனை, மார்த்தாண்டம் அப்படின்ற இடத்துல கிடைக்கக்கூடிய தேனை, இது எங்க இருக்கு? கன்னியாகுமரி. இந்த கன்னியாகுமரியில கிராம்பு பார்த்தோம், அப்புறம் வந்து மட்டி வாழைப்பழம் பார்த்தோம். இப்ப தேன், மார்த்தாண்டம் அப்படின்ற தேன், மார்த்தாண்டம் தேன் பார்க்குறோம். அடுத்து சேலத்துல சுங்குடி, சேலம் சுங்குடி சேலைகள் சேலம் மாவட்டம். சேலத்துல இப்ப முன்னாடி என்ன பார்த்தோம்? ஜவ்வரிசி பார்த்தோம். இப்ப சுங்குடி சேலை பார்க்குறோம். காஞ்சிபுரம் பட்டு, இது வந்து நமக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். காஞ்சிபுரம் மாவட்டம். பவானில ஜமக்காலம், அதாவது போர்வை அப்படின்னாலே பவானி, ஈரோடு. மதுரை சுங்குடி சேலைகள் மதுரை. அது வரும்போதே சுங்குடினா ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன்னு சேலம், இன்னொன்னு மதுரை. மதுரை சுங்குடின்னு வந்தாலும் மதுரை தான், சேலம் சுங்குடின்னு வந்தாலும் சேலம் தான். சரிங்களா?
தஞ்சாவூர் ஓவியம், அந்த கண்ணாடி ஓவியத்துக்கு கொடுத்துருப்பாங்க தஞ்சாவூர். தஞ்சாவூர்ல கலைத்தட்டு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தட்டில் வரக்கூடிய டிராயிங்ஸ், இதுவும் தஞ்சாவூர். சுவாமி மலையில வெண்கல சின்னங்கள், இது எந்த மாவட்டம்? தஞ்சாவூர் மாவட்டம். Thank you. இது வரைக்கும் நடத்தின எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒரு நோட்டில் காப்பி பண்ணி அதை வந்து செப்பரேட்டாக கொஞ்சம் படிச்சிங்கன்னா, சும்மா ஒரு ஒரு மணி நேரம் படித்தாலே போதும், ஞாபகம் வந்துடும். அதுக்கப்புறமேட்டுக்கு லைட்டாக நம்ம ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு எப்போவுமே இதெல்லாம் ஞாபகம் இருக்கும். இதெல்லாம் வந்து எல்லாருமே வந்து இந்த கொஷின்ஸ்லாம் எல்லாருமே வந்து அப்ரோச் பண்ணுற கொஷின். இந்த கொஷினில் நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட மார்க் என்ன ஆகும்? பேக் அடிக்கும். அதனால் ஒவ்வொரு விஷயமும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆங்கிளில் படிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.